அதே நேரத்தில் அந்த அறியப்பட்ட பிரபலங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை வழி நடத்தக்கூடிய சீமானுக்கும் மணியரசனுக்கும் சாகாம கிடக்கிற நெடுமாறனுக்கு தெரியாதா? என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இல்ல பேசுறதுக்காக ஐம்பது வருஷம் இருப்பாங்களா? என்னைக்கு காலையில தப்பு சத்தம் கேட்குங்கிற என்னது எப்பட சாக மாட்டாங்கன்னு நினைக்க வேண்டியதா இருக்கு. மூணு பேரும் ஒரே இடத்துல செத்தா கூட சந்தோஷம் தான். நாளை கையிடக்கூடிய அரசியலுக்கான தமிழ் தேசியம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விளையாடும், வேலை செய்யும். அது கூட தான் அடுத்த தலைமுறை வரும், உலகமும் வரும். மற்றவங்க எல்லாம் ஒழிஞ்சதே நல்லது.
இல்லைங்க, இப்ப அவங்க மூணு பேர் தான் அறிஞர்களா தமிழ்நாட்டுல?
இல்ல அவங்க அறியப்பட்டவர்கள் ஊடகங்கள் அவங்கள சொன்னா கேக்குறாங்க. அதுல ஒரு நெடுமாறன் வடிக்கிட்டு போறாரு, தமிழர் தேசியம்னு கொஞ்ச நாள், அப்புறம் தமிழ் தேசியம்னா தமிழர் அல்லாதாரை சேர்ந்ததுங்கிறாரு. மணியரசன் கொஞ்ச நாள் தெலுங்குகளை சேர்த்து தான் வரை சொல்லியிருந்தாரு, இப்பதான் பேசுறாரு. இப்ப seeman கொஞ்ச நாள் பேசிட்டு இருக்காரு, நாளைக்கு என்ன பேச போறா தெரியல.
இல்ல, அவரு ஏற்கனவே பேசுனது, போன வருடம் பேசுனதே ரெண்டும் இருந்துட்டு போட்டுமே, அதனால என்ன இருக்கு அப்படின்னு.
அது தப்புங்க. அதாவது இது நான் பார்த்தேன், இது ரொம்ப சரி. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல நீ பேசக்கூடியவர்கள்ட்ட பாக்குறேன், நீ தை ஒண்ணு தமிழ் புத்தாண்டு சித்திரை யாருடைய கேட்கிறான். ஆனா நான் ஏன் அறிவு என்னுடையது அறியாமை என்னுடையதுன்னு சொல்லுவியா? அறிவு என்னுடையதுன்னு அறிவு என்னுடையது மட்டும் சொல்லு, அறியாமையோட சொல்லாம வாய் மூடி ஓடி போயிரு. அதுல உள்ள தவறுகள், அதுல உள்ள பிழைகள், அதுல உள்ள பாவங்கள் எல்லாத்தையும் நீ சுமக்க போறியா? நான் எவனுடைய கடனே வாங்கலன்னு நான் எதுக்கு திருப்பி கொடுக்கணும்? நான் பாவமே பண்ணல, நான் தோஷமே பண்ணல, நான் பரிகாரம் பண்ணணும்? புண்ணியத்தின் மேல நிக்கிறவன்ட்டு வந்து நீங்க வந்து வேற விளையாட்டு விளையாடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திருக்கோயில்கள் மொத்தமே இப்ப பரிகாரம் பண்ற கோயில்களா மாறிட்டு இருக்கு. நாளைக்கு இதோட மோசமான நிலைமை வரும். இந்த நீங்க நாளை கையில் எடுத்தீங்கன்னா அதை ஓடி போயிடுவான்ற அந்த நாளுக்கு அவன் வரமாட்டான். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க சுத்தி வளைக்காம நேரடியா சொல்றேன். மத்தியான நேரத்துல அரசு அலுவலகங்களை மூடிடுறீங்களா? அரசு அதிகாரிகள் ஓய்வு எடுக்கணும். கோயில் மூடிடுறீங்க. கோயிலை மூடிட்டு தான் நடக்குதா? அது அந்த நேரம் அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிற நேரம். அந்த நேரத்துல தமிழ் வழிபாடு நடத்துங்க. மேப்படி என்ன என்ன ஆகிறான்னு பார்ப்போம். பன்னெண்டு மணிக்கு மூடி மூன்றரை மணிக்கு திறக்கிறீல்ல, எவ்வளவு சுற்றுலா பயணிகள் அலைகிறாங்க தெரியுமா? அது ஏஎஸ்ஐ மானிமெண்டா இருந்தாலும் சரி, ஹெச்ஆர் சிஸ்டம்ல இருந்தாலும் சரி, வந்து உள்ள போய் ஒரு முறை பார்த்துட்டு போகணுங்கிற அவங்க கூட முடியலைங்க. இவர் தூங்கி எந்திரிச்சு சௌரியமா வர்றாரு.
இல்ல, இது காலங்காலமா உள்ளது தானேங்க.
தப்பு. காலங்காலமா இல்ல, காலங்காலமா இல்ல. இப்ப இவனுக்கு உருவாக்கிட்டாங்க, வசதியான வாழ்க்கைக்காக உருவாக்கிட்டாங்க. நீ அந்த நேரத்தை விட்டுரு, அந்த நேரத்தை விட்டுரு. நீ கருவறையை பூட்டி கூட வச்சுக்க, தமிழ்ல வழிபாடு நடத்த விடு, அவன் என்ன பார்ப்பான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நாளை கையில் எடுத்தீங்கன்னா மேப்படியா திருந்து வாங்குற. ஏன்னா அவன் செய்ய வேண்டியதானுங்க, வேதத்துல தானே இருக்கு. அதாவது ஒரு கா ஒரு காலத்துல இருந்த அரச முயற்சியில இருந்த வல்லுநர் அறிவை இவங்க திருடிக்கிட்டு என்ன திருடிருக்குன்னு தெரியாம ஏச்சிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட பத்தாண்டுல திட்டு இருக்கேன், ஒரு பூணூல் கூட எனக்கு எதிராக இருந்து பேசவே இல்லை. ஏன் பேசலாம்ல தம்பி, நீ சொல்ற தப்புன்னு சொல்லலாம்ல, சரிக்கு சமமா ஆர்குமெண்ட் வரலாம்ல, ஒருத்த கூட வரல. இந்த பாண்டெல்லாம் ஓடி ஒளிறான் தைன்னு சொன்னான். ஏன் சித்திரைன்னு சொன்னா மட்டும்தான் வருவீங்களா? சரி சித்திரையை கொண்டாடுங்க, அந்த சித்திரையை தப்பான நாள்ல தான் கொண்டாடுவீங்களா?
இல்ல அது எப்படிங்க பாக்குறது? உரிய நாளுங்கிறியா, அந்த உரிய நாள் எப்படி பாக்குறதுங்கிறது
உரிய நாள்ங்கிறது நம்பிக்கை அடிப்படை தான். அதுக்கான சான்றுகள், வானியல் சான்றுகள், இலக்கிய சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், தொல்லியல் சான்றுகள், துறை சார்ந்த வல்லுநர்கள் அறிவு எல்லாத்தையும் இணைச்சு தான் பார்க்கணும். நமக்கான மொழி தமிழ் மொழி வந்து கலைகள் எல்லாத்தையும் இலக்கண கட்டமைப்பு இருக்குங்க. அதுல வந்து அந்த வல்லுநர் எக்ஸ்பர்ட் டு the core தான் பேசணும். அவங்கள சொல்ல சொல்லுங்களேன், யாரும் பேசல. நீ எல்லாரையும் ஒரே நேரத்துல ஊமையாக்கிடுவீங்களா? அப்ப அப்படி ஒரு முட்டாள்தனமான அரசு தான் நடந்துட்டு இருக்கா? நீ ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்கணும். உங்களுக்கு சிலப்பதிகாரத்துல பாண்டிய மன்னன் வந்து ஒரு பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே கேட்கிறான், அறிந்து ஈமின் அப்படின்னு கேட்கிறான். எனக்கு தெரிஞ்சு சொல்லுங்க அப்படிங்கிறான். கொற்றவை கொடுத்தாரும் பட் அறிந்து ஈமின்ங்கிறான். அந்த மாதிரி நீங்க கேட்டீங்களா? நாளைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்களா? கேட்கவே இல்லையே. அப்ப எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க ஏமாத்துற அரசியல் தானே பண்றீங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாம் தேதி சதுர்த்தி இன்னைக்கு இன்னைக்கு மாலையில முதல் பிறை தெரியும், இல்லைன்னா நாளைக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும். எப்படி இருந்தாலும் சதுர்த்தி வந்து ஏப்ரல் ரெண்டுங்கிறத நாங்கள் கணிச்சு வச்சிருக்கோம். அங்க த தாகூர் அவையும் கிடையாது, தக்கார் அவையும். இது தமிழ்ல இருந்து வரும், தமிழ்நாட்டுல இருந்து தான் வரும். நான் கோபமா பேசுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் வந்து முல்லையில நான் பலமுறை பேசியிருக்கேன். சில நேரங்கள்ல அழுத்தமா பேசுவேன், சில நேரங்கள்ல இப்ப இன்னைக்கு மட்டும் தான் நான் இந்த மாதிரி பேசுறேன். ஏன்னா இதுதான் நான் கடைசியா பேசக்கூடிய அந்த தெலுங்கு புத்தாண்டுக்கான விமர்சனமா இருக்கும். அடுத்த முறை இங்க தமிழ்நாட்டுல நீங்க தெலுங்கு புத்தாண்டு கொண்டாட முடியாது. அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்க கொண்டாடினதே தப்பு, கொண்டாட சொன்னதே தப்பு.
இப்ப கொண்டாடல கொண்டாட
ஒருத்தனுக்கு கொண்டாடல, கொண்டாடாத எப்படி நீ கொண்டாடுன்னு சொல்ற? நீ
அவரு தென் மாநிலங்களை ஒண்ணு ஒன்றிணைக்க வேண்டிய வேலை இருக்கு.
நீங்க தென் மாநிலங்க தெலுங்கு ஒன்றிணைக்காதுங்க. முடிஞ்சா நீ ஆந்திரால ரெண்டு மாநிலங்களை ஒருங்கிணைச்சுப்பா, அது போதும். ரெண்டு மாநிலங்கள் இருக்குல்ல சட்டப்படி, அந்த ரெண்டு மாநிலங்கள்ல மூன்றாம் பிறைக்கு சங்கராந்தியும் நாலாம் பிறைக்கு யுகாதியை கொண்டு வந்து அங்க என்ன செய்வோமா? அங்க நாங்க சொன்னா செய்வான், நீ சொன்னா செய்வாங்களா? எங்க ஆந்திரால இருக்க தெலுங்குறது வேறங்க, இங்க இருக்க இங்க இங்க இருக்க நாம தலையில மிளகா அரைக்கிற தாங்க அரசியலை வச்சுட்டு இருக்கான். அதனால இது வந்து அதாவது தலை மயங்குதல் பேரு. தமிழ் தலை மயங்கிய தலையாலங்கானம் இருக்கு. தமிழ் ஏன் தலை மயங்குது? இங்க தலைநாள் ஏன் மயங்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வாசுபா மாணிக்கனார் மிகச்சிறந்த அறிஞர், அக இலக்கியங்களை ஆய்வு செய்தவர். அவருக்கு தலைநோய் வருத்தம்னு என்னன்னு தெரியல, தெரியாம தான் செத்துருக்காரு. இது வரைக்கும் தமிழறிஞர்கள் யாருக்குமே தலைநோய் வருத்தம் என்ற அந்த பெண்ணியல்பான அறிவு என்பது தலைநாள் பற்றிங்கிறது தெரியாது. நான் அடிச்சு பேசுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையக்கூடிய புதிய அரசு அனைத்து மகளிர் தமிழ் பல்கலைக்கழகங்களை உருவாக்கி அவங்களிடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைங்க, அவங்க அறிவுரை சொல்லுவாங்க. அது சொல்றதை கேட்டது. ஏன் நிலம் நிலம் நிலமகள் வந்து பெண்ணியல்பானது, தமிழ் பெண்ணியல்பானது.
புதிய
அப்ப தலைநோய் வருத்தம் அப்படிங்கிறது தலைநோய்ங்கிறது இருக்குதுங்கிறது தெரியாத ஒரு முட்டாளாக நம்ம அந்த இந்த இனம் இருக்குமா? இல்ல வெள்ளைக்காரங்க வந்து சொல்லணுமா? என்னங்க புரியல புரியலன்றீங்க. இதுக்கு மேல என்னங்க இருக்கு? ஒரு ஒரு சின்ன ஒண்ணு இல்ல. தோழர் மணியரசன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கருணாநிதி சிறைப்படுத்துறார். அவர் சிறையில இருந்து ஒரு கவிதை எழுதினார். தோழர்கள் சிறையில் வளர்த்த மைனா ஒன்று போடா என்று புரியும்படி சொல்லுகிறது. அதுல எங்களுக்கு செய்தி கிடைச்சது. சரி, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்துக்குமார் தீ குளிச்சான். நான் உயிராயுதம் ஏந்தினேன், நீங்கள் அறிவாயுதம் ஏந்துங்கள்னு சொல்றாங்க. நாங்க ஏந்தி இருக்கிறது அறிவாயுதம் தான். அறிவாயுதம் என்ன கூர்மை இல்லாம இருக்குமா? அல்லது நீங்க பேசுறதெல்லாம் கேட்டு போவோமா?
இந்த இதெல்லாம் அந்த சமாதானம் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம். அவன் என்ன மாதிரி தீ குளிக்காதீங்கன்னு தான் சொல்றான். கடைசியா அவன்கிட்ட கேட்டாங்க, இவ்வளவு அறிவான பையன் நீ ஏன்ப்பா அந்த மாதிரி பண்ணான்னு ஒரு காவலர் கேட்கும்போது கூட சொல்றான், என்னோட அறிவாளிகள்லாம் சாகுறாங்களேன்றான். எவ்வளவு பெரிய செய்தியை சொல்லிட்டு போயிட்டான். அந்த முத்துக்குமாரோட இறப்பு பற்றிய மிகச்சிறந்த ஆவணம் என்பது ஆஹ் அவர் ஜஸ்டிஸ் சந்துரு கொடுத்த தீர்ப்பினுடைய முதல் ப பத்தி அதுல இருக்கு. அவங்க ஒரு ஹீரோன்ற அவனை பற்றிய அந்த மானுமெண்ட் வந்து ஹீரோ ஸ்டோன் ட்ரெடிஷன்ங்கிற அனுமதியே தேவையில்லைங்கிற, எங்க வேணாலும் தனியார் இடத்துல வச்சுக்க, தகவல் மட்டும் அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்கிற, அதை அதை அடிப்படையா வச்சுதான் முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்றம் இங்க இருக்கு சட்டப்படி. இல்லைன்னா அந்த அம்மா வந்து இடிச்சு தள்ளியிருப்பாங்க. எல்லாரும் இடிச்சாங்க, அது வரைக்கும் இடிச்சாங்க. அந்த அனுமதி வாங்கின இடத்துக்கு முன்னால் வரைக்கும் இடிச்சாங்க. அப்ப அந்த அவருடைய தீர்ப்பு தான் காத்து நிற்குது.
இப்ப வந்து இப்ப அவருடைய நினைவு நாள் வருடம் வருடம் வரத்தான் செய்யுது.
எல்லா வருடமும் மாவீரர் நாள் உட்பட மிகச்சரிக்கை கேட்டீங்க.
தமிழ் ம்.
கிரிகோரியன் கேலண்டர் கிரிகோரியன் கேலண்டர்ல வர்ற வரைக்கும் அது மாவீரர்களுக்கு போகாது.
ம்.
நீங்க ஒவ்வொரு மூன்றாம் பிறை நாளை மாவீரர் நாளா மாத்துங்க.
ம்.
உலகம் முழுக்கும் பனிரெண்டு இடங்கள்ல பனிரெண்டு நாடுகள்ல பனிரெண்டு மாவீரர் நாளை கொண்டாடுங்க. அங்கேயும் மாவீரர்கள் இருக்கிறாங்க.
ம்.
மாவீரர்கள் இருந்தங்க முன்னோர் நினைவுகளை திரும்ப புதுப்பிச்சுக்கிறதா மாவீரர் நாள்.
ம்.
மாவீரர் உங்க வீட்டுல இருக்கலாம், உங்க நட்போட்டத்துல இருக்கலாம், உங்களுடைய உங்களுடைய தொழில்துறையில இருக்கலாம். மாவீரர்னா என்ன? உயிரீகம் செய்து கடந்து வாழக்கூடியவர்கள் தான் மாவீரர். மூசி பூர்ணங்களே ஒரு மாவீரர் தான் என்னுடைய பார்வையில. நான் பின்னாலதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு பெரிய அறிஞர் வாழ்ந்த காலத்துல அந்த அறிஞர் பத்தி எடுத்து சொல்லி எனக்கு ஐயா மூ அருணாச்சலம் அவர்களை தெரியும். நான் நேரடியா பார்த்திருக்கேன், அவங்களோட நிறைய நேரம் செலவிட்டிருக்கேன். எனக்கு ஆசிரியர் அவங்க. ஆசிரியர்னா எனக்கு அவர் கெஸ்ட் லெக்சராக தான் வந்தார். ஆனா நாங்க தான் விரும்பி போய் அவர்கிட்ட நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் கூட மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை பற்றி சொல்லலை, அதுக்கு பிறகு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும். பார்த்தா நெடுமாறன் வந்து தஞ்சாவூர்ல படக்கடை வச்சிருக்கிறார். ஏதாவது ஒரு போட்டோ கொடுத்தா போய் மாட்டிடுறது, மொத்த போட்டோ அள்ளி எறிஞ்சு விடுவோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. தமிழகம் முழுவதும் நினைவுத்தூண்கள் எழுப்பப்படும் சொன்னார். அது என்ன ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு தூணை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த விளக்கு கூட ஏத்தாம கல்லுல வச்சுட்டு இருக்கிறாரு. தப்பு. நாங்க எல்லாரையும் தான் கண்டிக்கிறோம். முதல்ல இது யாரை தாக்குனா திராவிடர்களை தாக்கும். முன்னால தமிழ் தேசியர்களை இது தாக்கும். தமிழ் தேசியர்கள் திருநா திருந்தினா தாங்க திராவிடம் பின்னால் வருவான், திராவிடம் பின்னால் வரும்போது அவனுக்கு பின்னால ஆரியம் வருவான். நீங்க என்னமோ திராவிடத்தை எதிர்க்கிறவன்னா ஆரியத்துக்கு சார்பணம் நினைக்காதீங்க. இந்த பாஜகன்னு ஒரு கட்சி அண்மை காலமா இங்க அரசியல் பண்ண அன்றாட அரசியல். நீங்க பாஜகவோட சேர்த்து பேசணும்னா பாதாள சாக்கடை தள்ளி விடுறது ஒண்ணுதான். நீங்க கணிசமான தமிழர்களை பாஜகவோட சேர்த்து பேசாதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ இங்க ஒரு தப்பான அரசியல் சமூக வலைதளங்களால பரப்பப்பட்டுட்டே இருக்கு. அது எல்லாருமே குழம்புறாங்க. எங்களுக்கு அந்த குழப்பம்லாம் இல்லை. ஏன்னா நாங்க எந்த காலத்துலயும் இதுல வந்து தெளிவா தான் வந்து இருக்கோம். என்ன கேட்டா என்னுடைய இந்த புரிதலுக்கு நாற்பது ஆண்டு அடிப்படை இருக்கு, நாற்பது ஆண்டு உழைப்பு களப்பணி இருக்கு, நூலக பணி இருக்கு, அறிஞர்கள் நேரில் சந்திச்சு பேசியிருக்கோம், அரசியல நாங்க உடைச்சு பேசியிருக்கோம். இன்னைக்கு யாரெல்லாம் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறோம் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில நேரடியாகவும் மறைமுகமாக எதிர்முகமாக உட்காந்தா பேசுறவங்களா தான் இருக்கிறாங்க. அதனால இது ஒன்றும் பெரிய செய்தி கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு எப்பவே நீங்க கவுண்ட் டவுன் போட்டு தமிழ் புத்தாண்டு அரசியலையும் ஜல்லிக்கட்டு அரசியலையும் நீங்க கையில் எடுங்க, நான் காணாம போயிடுவாங்க. என்ன தெலுங்கு புத்தாண்டு கொண்டாடுறீங்க இங்க வந்து?
இது வந்து ஒரு நல்லிணக்கத்துக்காக அவர் சொல்லியிருக்காருன்னு நம்ம
நல்லிணக்கம் யாருக்கு நல்லிணக்கம்? நீங்க நல்லா இருந்து போங்க, நாங்க நல்லா இல்லையே, நாங்க நல்லா இருக்க வேண்டாமா? நாங்க சதுர்த்தியில தேங்காய் உடைப்போம், முடிஞ்சா வந்து பொறுக்கிட்டு போங்கன்னு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். வளர்பிறை சதுர்த்தியே சாருன்னா என்னங்க? இந்தியில என்ன சாருன்னா நாலுன்னு தான் சொல்றான். சாறு சாறு கழி வழினால் சோறு நசையுறாது. தமிழ்ல இருக்கிறத மதிக்க மாட்டீங்களா?
இல்லைங்க. நான் நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், எனக்கு என்னோட இது என்னன்னா, ஏன் தமிழ் அறிஞர்கள் அதை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க?
நீங்க தமிழறிஞர் யாரை சொல்றீங்க? இங்க பாருங்க, மாத சம்பளம் வாங்குற அரசு கூலிகள்லாம் தமிழறிஞர்கள் இல்லை. தமிழ் அறிஞர்களை விட தமிழ் புலவர்கள், தமிழ் கலைஞர்கள் மே- மேம்பட்டவர்கள் தான். அவங்க பேசுறதை நீங்க கேட்கணும். அவங்க தான் வாய் அடைக்கிறீங்கல்ல, ஏதோ ஒரு வயிற்றுல அடிக்கிறீங்கல்ல, ஏதோ வகையில புறக்கணிக்கிறீங்கல்ல, ஏதோ வகையில அவதூறு பரப்புறீங்க. அதனால அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க. இங்க ஏன் பெருஞ்சித்திரனார் வாழ்ந்த காலத்துல கருணாநிதி என்ன கொண்டாடினாரா? அவர் இந்த காலத்துல அவர் இருந்தாரு, இவ்வளவு பெரிய பெரும்புலவரா இருந்தாரு. இல்ல அவருக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? நீங்க அவங்க பிள்ளைங்களையும் உங்க காலில் போட்டு அடிமையில தானே வச்சிருக்கீங்க. அவன் ரெண்டு பைராகி மாதிரி கிடக்குதுங்க ரெண்டும். அப்படிலாம் செய்யக்கூடாது. நீங்க அறிஞர்களை அறிஞர்களா இருக்க விடுங்க, கலைஞர்களை கலைஞர்களா இருக்க விடுங்க, புலவர்களை புலவர்களா இருக்க விடுங்க. ஏன் அலங்காநல்லூர் ஒரு வேலாசன் பத்மஸ்ரீ பட்டம் வாங்கிட்டு இருக்காரு, அவருக்கு தெரியாதா தலையில வந்து சதுர்த்தின்னு? அவருடைய தப்பு அன்னைக்கு அடிக்காதா? கிழிச்சு போட்டு போக சொல்லுங்க அவரை. என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்க? ஏங்க சா சாவுக்கு மட்டும் தான் தப்படிப்பீங்களா? திருப்பறையாரையும் செய்ய மாட்டீங்களா? என் கலைஞர்கள் உடம்புல ரத்தம் தான் ஓடுது, சாக்கடையா ஓடுது. இதை இதை சொல்றேன், நான் ஒரு ஆர்கிடெக்ட். இது this is called meticulous architecting. இதை நீங்க ஒரு முறை சொல்றதா நீங்க கேட்டுக்கணும், வாயாமெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் வந்து அஞ்சு வகையான தச்சு மரபோட அடிப்படையில் எடுத்து பேசுறேன். இளந்தச்சன், பெருந்தச்சன், நெடுந்தச்சன், தெய்வத்தச்சன், தர்மத்தச்சன். இவ்வளவு தமிழுக்குள்ள இருக்கு. இவ்வளவே விட்டுட்டு நீங்க அறநிலையத்துறையில வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த தலைமுறைக்கு இந்த கோயில்கள் எல்லாம் கருமாரி கோயில்களா மாறி போகணும் நான் தான் எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் களவாணி பேர்லாம் மாறிட்டாங்க. முந்நூறு சிவில் இன்ஜினியர் இருக்காங்க உள்ள. ஒரு இன்ஜினியரிங் காலேஜோட கோயில் பத்தி படிப்பு கிடையாது. இவ்வளவு ஃப்ராட் இல்லையா? என்னைக்கு விரட்ட போறீங்க? மக்களை அவங்க விரட்டுவாங்க. அது பூசாரி ஒரு பக்கம் சம்பாதிக்கிறான்னா இவன் வேற பக்கம் சம்பாதிக்கிறது. டெண்டர், கான்ட்ராக்ட், எம்புக்கு எங்க இருந்து வந்துச்சு இதெல்லாம் அந்த கோயிலுக்குள்ள? இப்ப இது திருப்பணி முறை. இந்த திருப்பணி முறைக்கு உரியது இந்த பாக்கியம் தான். இந்த பன்னிரெண்டு நாட்கள் தான். நீங்க இந்த பன்னிரெண்டு நாட்களை மீட்டெடுத்து என்எம்ஆர் முறையில சம்பளம் கொடுத்து நீங்க திருப்பணி முறையில பராமரிப்பு கொண்டு வாங்க. தன்னை போல வரும் கோயில்கள். கை கோயில்களை முதல்ல தமிழ் தேசியம் கைப்பற்றணும். ஆனா அதுக்கு பாஜக தேவையில்லை. பாஜகவை உள்ளே விடாது. அவங்களுடைய நோக்கம் வந்து எதிராக ஏதோ செய்யறது தான். அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையோ கடவுள் மேல மதிப்போ மரபொழிப்பட்ட அறிவோ இருந்தா இந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டான். நீங்க வேலை கையில் எடுத்தீங்க, தொடர்ந்து எடுத்தீங்களா? வேலை கையில் எடுக்கிறவன் நாளை கையில் எடுக்க ஏங்க நடுங்குறான்? நாளை பார்த்து நடுங்கிறவன் வந்து எப்படி அவன் மானம் உள்ளவன் சொல்ல முடியும்?
அந்த வேலையே வந்து அந்த அரசியலுக்காக தான் எல்லாருமே கையில எடுத்தாங்க.
எடுக்கிறீங்களா? யார் சரியா எடுக்கிறது? நாலு நாளை விட்டுட்டு என்ன எங்க சீமான் சும்மா அந்த மன்சூர் அலிகான் வந்து திருப்பூர்ல மேடையில தூக்கினார்.
அது சீமான் முதற்கொண்டு தான் அந்த வேலை கையில எடுத்தாரு.
மன்சூர் அலிகான கொஞ்ச நாள் அவர் பக்கத்துலேயே காணோம். ரெண்டு பேரும் ஒரு அட்டையில தோசை கரண்டி ஏதாவது தூக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சரி, பலகையும் மணியும் இல்லை, அதை பொறுத்துற நாளும் உங்களுக்கு தெரியல. கேட்டு செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க.
வேல் வேல்னு சொன்னா போதுமா? அந்த வேல் சொல்றதுக்கு நாள் இருக்கு. அந்த பன்னிரெண்டு வந்து பாக்கியம் தான், பாரத பாக்கியம். தாகூருக்கு தெரியாத வேல் பத்தி, ஆனா பாக்கியங்கிற சொல்ல மட்டும் ஆட்டையா போட்டா போதும்னு தெரிஞ்சிருக்கு. அதாங்க மொத்தத்திலே தமிழர்கள் மீதான வன்மம் அந்தந்த காலத்துல எழக்கூடிய அறிஞர்கள் ஒழிச்சிருவான், அமுக்கிடுவான். மூசை பூர்ணங்களே தாகூர் அமுக்குனார் அல்லது மறைஞ்சு போனார். அது மாதிரி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார், மொத்த சிந்தனையாளர்களே அமுக்கிவிட்டார். ஆக இது இது ஒரு வன்மம் தான். இந்த வன்மத்தை நீங்க உடைச்செறியணும். வன்மத்தை உடைச்செறியணும்னா நீங்க தமிழ் சார்ந்த புரிதலை, தமிழ் தேசிய புரிதலா கொண்டு வரணும். நீங்க இப்ப நீங்க நிறைய இளைஞர்களை பற்றி பேசுறாங்க, வரவேற்கிறோம். அது தமிழ் தேசியம் தான். நீங்க தமிழ் தேசியங்கிற அரசியலுக்கு நீங்க உசுறு கொடுங்க. நான் தான் சொல்றேன், இன்னைக்கு இன்னைக்கு அந்த தமிழிலே வந்து நீங்க ஆஹ் அதிரும் தமிழ் தேசியம், உதிரும் திராவிடம். இந்த அதிர்வுங்கிறது உயிர்ப்புள்ள அதிர்வு. திராவிடம் உதிரும் போது அது ஆரியத்தை சேர்த்து தான் உதிர்க்கும், இந்த அறியாமையை சேர்த்து தான் உதிர்க்கும். இந்த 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 மாதிரியான பித்தலாட்டங்கள்லாம் இனிமே எடுபடாதுங்க. ஆளாளுக்கு ஒன்று கொண்டாடுறது. அதே மாதிரி கிறிஸ்தவம், இஸ்லாம் இந்த ரெண்டு பேருடைய புத்தாண்டு கொண்டாட்டங்களும் நமக்கு தேவையில்லை. இவங்க ரெண்டு பேரையும் ஒருபோதும் நாங்கள் சார்ந்திருக்க போறது கிடையாது. நீ என்னைக்காவது தமிழை புரிஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோம். ஓ பின்னால் எங்களை வர வைக்க முடியாது. அந்த முயற்சி நீங்க முன்னெடுக்கவே வேண்டாம்.
அவர்களும் அப்படி முன்னெடுக்கிற மாதிரி தெரியல.
இல்ல இல்ல அவங்க இல்ல அவங்க வரமாட்டாங்க. அது வந்தா அதுல உள்ள பாவம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நான் சொல்ல மாட்டேன், பிறர் வற்புறுத்த மாட்டாங்க. எங்களோட சரி ரம்ஜான் கொண்டாடணும் எந்த இஸ்லாமிய நம்மளுக்கு சொன்னது கிடையாது. ஆனா வாழ்த்து சொல்லிக்கிறாங்க, அது வேற. ஆனா அதுவும் தவறு. அவங்களும் மூணாம் பிறைக்கு வரணும். ஏங்க, கண்ணதாசன் ஒரு பாடலாசிரியர். வானில் மூன்றாம் பிறை வரும்போது வாசலில் துண்டையிட்டு திருக்குறள் போதுன்னு சொல்றாரு. அவர் நீங்க தடுத்தீங்களா? நாங்க முதல் பிறை தாங்க பாக்குறோம், மூணாம் பிறை பாக்குறது ஏன் இப்படி பாட்டு நீங்க கம்மி அப்படின்னு கேட்டீங்களா?
எதுல எ- எதுல வருதுங்க?
ஒரு திரைப்பாடல்.
ம்,
வானில் மூன்றாம் பிறை வரும்போதுங்கிற அப்ப மூன்றாம் பிறை தான் பிறையேர் வண்ணம் பெருந்தகை நோக்கன்னு இலக்கியங்கள்ல அரசர்கள் காத்திருந்து பார்த்தது மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறையை மறைக்கிறீங்க.
ம்,
அந்த மூன்றாம் பிறையில ஏர் வண்ணம் இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் பிறந்த பிறைய என்னன்னு குருந்தவை சொல்றது.
ம்.
ஆக இவ்வளவு வந்த பிறகு எல்லாத்தையும் மூடி மறைச்சு. எங்க சமஸ்கிருதம் எதுவுமே இல்லைங்க. நான் சமஸ்கிருதம்லாம் படிச்சுட்டு தானே சொல்றேன். சமஸ்கிருத சாஸ்திரங்கள் எதுலயுமே ஒரு புத்தி, யானை பத்தி பார்த்தேன், யானை பத்தி செய்தி, நிலா பத்தி பார்த்தேன், பௌர்ணமி பத்தி செய்தி இல்லை. அவ்வளவு தோஷம் பரிகாரத்துக்கா நீங்க வச்சிருக்கீங்க? அப்படியும் இல்லை. அதுலயும் இலக்கியங்கள் இருக்கு, காளிதாசனுடைய இலக்கியம் எல்லாம் இருக்கு, மேகதூதம் எல்லாம் இருக்கு. நீங்க உள்ளதை சொல்லவே இல்லை. இப்ப என்னன்னா எல்லாமே ஆங்கிலத்துக்கு போயிடுச்சு. வெள்ளைக்காரன் பார்த்து ஆய்வு செய்து இருக்கு இல்லைன்னு சொன்னான்னா அவனை ஏத்துக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவன் அஞ்சு அஞ்சு விழுக்காடு தான் படிச்சிருக்கான், தொண்ணூத்தஞ்சு விழுக்காடும் படிக்கவே இல்லை. தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு நமக்கு துடிப்புல இருக்கு, மரபணுல இருக்கு. அந்த அறிவெல்லாம் வெளிப்படும் போது அது தெரிக்கும். அதனால இந்த ஏப்ரல் ரெண்டை நீங்க சித்திரைங்கிறத எடுத்துங்க. இந்த நிழல் கிட்ட வந்துருச்சு. இன்னொன்னு, இந்த சில சில நபர்கள் இங்க ஆழியார்ரவிச்சந்திரன் ஒரு ஜோசியர், இந்த ஆள் பார்த்து பின்னாடி அந்த urappakkam பாண்டியன் அது ஒரு மென்டல். இந்த வரிசையில பார்த்தா mannarmannan parisalan இந்த மாதிரி பையங்க வேற கிளம்பி இந்த தமிழ் தேசியத்துக்கு பின்னடைவு ஏற்படுத்துற மாதிரி சித்திரைன்னு சொல்லி பேர் ஆசீவகம், இந்த கானெடுஞ்செழியன் இவங்க பேச்சு கேட்டு பின்னாடி இதெல்லாம் தூக்கி எறிங்க. நமக்கு வந்து ஒரு அடிதான், ஒரு அடியிலே நீங்க எழுந்துடணும்னா அது வந்து தைக்கு உரிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி தான், வளர்பிறை சதுர்த்தி.
இது நகரத்தாருக்கெல்லாம் தெரியுங்க, நாட்டுக்கோட்டை நகரத்தாருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க வந்து பிள்ளையார் நோன்புன்னு சொல்லிட்டு சதயமும் சதுர்த்தியும் பொருந்தணுங்கிறாங்க. இது ஏன் அவங்க மற்றவங்கள்ட்ட சொல்லல? சொல்லலாம்ல, ரொம்ப பணக்காரங்க, நீங்க சொன்னா நல்லா இருக்கும், ராமர் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் உதவி செய்றீங்க, நீங்க ஒரு தமிழ் புத்தாண்டு கட்டுறதுக்கு உதவி செய்ய மாட்டீங்களா? இது பாருங்க, மொத்த தமிழர்களுமே பாவிகள், மொத்த தமிழர்களுமே பரிகாரம் பண்றாங்கன்னா முடிவு பண்ணாதீங்க. அதே புண்ணியம் செஞ்சவன் இருப்பான், அவன் எழுந்து நிற்பான். இதுதான் நான் சொல்ல வர்றது முல்லை. இது இந்த செய்தியோட போகுன்னு நினைக்கிறேன். ஆமா, இதுக்கு மேல பேசுனா செயல், நாங்க செயல்ல இறங்கிக்கிறோம். நாங்க தேங்காய் உடைக்கிறோம்னா குடிக்கிட்டு இருப்போம். எங்க கூட தேங்காய் உடைக்கிறது துணிச்சிருந்தா உடைங்க. நாளை கையில இருக்கிற நடுங்கிறோம் நாங்க மனுஷன் நடுங்க.
இல்ல இப்ப எல்லாருமே இப்ப சதுர்த்தி கொண்டாடுற சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுற.
சங்கடக சதுர்த்தி தேய்பிரையில் கொண்டாடுறோம். அருமையான கேள்வி கேட்டீங்க. ஏன் வளர்பிறையில கொண்டாடல? ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு தேய்பிரை சதுர்த்திலையும் சங்கடக. ஏன் உன் சங்கடம் எல்லாம் தேய்பிரையில தான் போகுதா, வளர்பிறையில போகாதா?